வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவுக்கு விஜயம் செய்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்கிறார். மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளும் ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடாத்த உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யாவுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யாவுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பத்திரமுல்லையில் அமைந்துள்ள அமைச்சரின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையுடனான வலுவான மற்றும் நீண்டகால உறவுகளை பேணுவதற்கு தேவையான ஆதரவை வழங்குவதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா இதன்போது தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவிக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிகால் கலப்பதி, லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இது தொடர்பான இறுதி தீர்மானம் இன்னும் எடுக்கப்படவில்லை எனவும் அடுத்த சில தினங்களில் இறுதி முடிவெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மீகொடையில் நேற்றிரவு நடாத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மீகொட நாககவத்த பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காரில் பயணித்த ஒருவரை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயதான குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார்.
தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து செயற்பட தயார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து செயற்பட தயார் எனவும் தமிழரசுக் கட்சியின் கூட்டு முடிவின் பிரகாரம் ஒற்றுமையாக பயணிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
சபாநாயகராக இருப்பவருக்கு கட்டாயம் கலாநிதி பட்டமோ அல்லது அவருக்கு ஏதாவது பட்டங்கள் இருக்க வேண்டும் என்ற ஜாப்பு விதிமுறைகள் எதுவும் இலங்கையில இல்லை. ஆனாலும் அவர் கலாநிதி என்ற பெயரை பாவித்திருக்கிறார். அதை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் அவர் தான் விலகி இருக்கிறேன் என்று சொல்வது மிகப்பெரிய ஜனநாயகம். அந்த ஜனநாயக வழிமுறையை இன்றைய சபாநாயகராக இருந்த ரன்வல அவர்கள் மேற்கொண்டதை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுடைய கட்சியிலே கதைத்து எங்களுடைய அரசியல் குழு மத்திய குழுவிலே அது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் கூட்டாக சேர்ந்து செயல்படுதல், எப்படி இணைந்து செயற்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே பேசுவோம். அதுக்காக நாங்கள் யாரையும் வெளியிலே விடவில்லை. இப்பொழுதும் ஒற்றுமையாக பலமாக சேர்வதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு உயர்மட்ட குழுக்களுடைய கூட்டு முடிவின் பிரகாரம் நாங்கள் அந்த ஒற்றுமைக்கான பாலத்தையும் பயணத்தையும் மேற்கொள்வோம்.
தற்போது மருந்துகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். மருந்துகளின் விலையை முறையாக நடைமுறைப்படுத்தியதன் பின்னர் எதிர்காலத்தில் அவற்றை குறைந்த விலையில் விநியோகிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். தற்போது மருந்து கொள்வனவு செய்வதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது மருந்துகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் காலத்தில் மருந்து கொள்வனவு உள்ளிட்ட பிரச்சினைகள் நிவர்த்திக்கப்பட்டு அவற்றை குறைந்த விலையில் வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் தானே என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறீநேசன் தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலில் கட்சியிலிருந்து விலகி செயற்பட்டவர்களை தமிழரசுக் கட்சியிலிருந்து நீக்குவதாக தீர்மானிக்கவில்லை எனவும் தானே தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எனவும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறீநேசன் தெரிவித்துள்ளார். நேற்று வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கருத்தில் சிலரது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கே பிரஸ்தாபிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும். ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியிருக்கின்றது. ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் திடீரென்று முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறி செல்லுகின்ற போது அதனையெல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற கருத்துக்கு அமைவாக இருந்தது. இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை. உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது. அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள். அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. கட்சி விவகாரங்களை பற்றி வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய பிரதமருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நேற்று கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் இந்தியா செல்ல உள்ள நிலையில் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒற்றையாட்சியை கைவிட்டு தமிழ் தேசம் அதன் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை அரசாங்கத்தின் மீது அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் மறைமாவட்ட ஆயராக அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறைமாவட்ட ஆயராக மடுத்திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டு அந்த செய்தி திருத்தந்தையின் இலங்கைக்கான பிரதிநிதி ஊடாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மாலை நான்கு பதினைந்து மணியளவில் மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தார். இதன்போது பேராலயத்தின் மணியோசை எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்வில் மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர், மறைமாவட்ட அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலர் பங்கேற்றனர். மன்னார் மறைமாவட்டம் உருவாக்கப்பட்டு நாற்பத்து மூன்று வருடங்களாகின்ற நிலையில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் ஆயராக அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை எழுபத்தைந்தாவது வயதில் ஓய்வு பெற்று செல்லுகின்ற நிலையில் புதிய நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை அறுபத்து மூன்று நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை அறுபத்து மூன்று நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் நேற்று முன்தினம் புதிதாக ஐந்து நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர் எனவும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தி நிலைமைகளை தெளிவுபடுத்தினார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை அறுபத்தி மூன்று நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே இருபத்தி ஆறு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே இருபத்தி ஐந்து பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே ஏழு பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே ஐந்து பேரும் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று புதிதாக ஐந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆறு இறப்புகளும் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்புமாக மொத்தமாக ஏழு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மூன்று நாட்களாக எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. பெரும்பாலான மக்கள் தற்போது காய்ச்சல் உள்ளவர்கள் உடனடியாக அந்த பிரதேசங்களிலே வைத்தியசாலைகளுக்கு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டு வருகின்றது. கடல் நீர் ஏரியிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்றங்களிலே சுத்திகரிப்பு பணிகளிலே ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுக்கும் தற்போது அந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொழும்பு மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இரண்டாவது ஒரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இன்று வருகை தந்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் சென்று சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனைகளுக்கும் சென்று இன்று கள ஆய்வுகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களும் நோயாளர்களின் குருதி மாதிரிகளை கொழும்புக்கு எடுத்துச் செல்கின்றார்கள் பரிசோதனைக்காக. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள் மூலமாகத்தான் இந்த நோய் மக்களுக்கு பரவி இருக்கலாம். எனவே இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதை அறிவதற்காக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவியோடு பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றின் மூலம் நாங்கள் இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் அவதானிக்கப்படுகின்ற போது நேற்று எலிக்காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கையிலே வீழ்ச்சி அடைவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்வரும் நாட்களிலே இது குறையும் என எதிர்பார்க்கிறோம். மீண்டும் ஒரு வெள்ள நிலைமை ஏற்பட்டால் இந்த நோய் மீண்டும் தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே பொதுமக்களை எங்களுடைய அந்த நோய் தடுப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேசத்தின் குரல் அன்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தல் நேற்று யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தேசத்தின் குரல் அன்டன் பாலசிங்கத்தின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் அஞ்சலி இடம்பெற்றது. அன்டன் பாலசிங்கத்தின் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கட்சி முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். அண்டன் பாலசிங்கத்தின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் முல்லைத்தீவு முள்ளியவளை பிரதேசத்தில் சமூக செயற்பாட்டாளர் ஞாவண்ணா ஜூட்சன் தலைமையில் இடம்பெற்றது. இதில் முன்னாள் போராளி போஷன் மற்றும் முன்னாள் போராளிகள் மக்கள் பங்கேற்றனர். அண்டன் பாலசிங்கத்தின் பதினெட்டாவது நினைவு தினம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் ஜனநாயக போராளிகள் கட்சியினால் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. ஈகைச்சுடரை ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சீனா வேந்தன் ஏற்றி வைத்து மலர் வணக்கம் செலுத்தினார். அதன் பின்னர் கட்சி உறுப்பினர்களும் மக்களும் அஞ்சலி செலுத்தினர். அண்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தல் நிகழ்வு இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்தில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட கிளையின் செயலாளர் வீரவாகு விஜயகுமார் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். கார்த்திகை தீபத்திருநாள் நேற்று கொண்டாடப்பட்டது. தமிழ் மாதங்களில் ஒன்றான கார்த்திகையில் பௌர்ணமி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நன்னாள் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் கார்த்திகை விளக்கீடான நேற்று தமிழ் மக்கள் உள்ள பகுதிகளில் ஆலயங்கள், வீடுகள் மற்றும் நிறுவனங்களில் தீபங்கள் ஏற்றப்பட்டன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் பரணி பகுதி மக்கள் சிறப்பான முறையில் தீபங்களை ஏற்றி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஹட்லி கல்லூரி அதிபர் தானா கலைச்செல்வனின் பணி எழில் விழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஹட்லி கல்லூரி அதிபர் தம்பையா கலைச்செல்வன் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் பணி எழில் விழா நேற்று இடம்பெற்றது. அவரின் முப்பது வருட கால சேவையை நயக்கும் வகையில் மாணவர்களால் கலைச்செல்வம் பணி எழில் விழா நேற்று நடாத்தப்பட்டது. இந்நிகழ்வு நேற்று காலை ஒன்பது மணியளவில் பருத்தித்துறையில் உள்ள மண்டபத்தில் அதிபர் கலைச்செல்வனின் மாணவனும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கணக்கியல் துறை சிரேஷ்ட பேராசிரியருமான பாவண்ணா நிமலதாசன் தலைமையில் இடம்பெற்றது. இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா மற்றும் பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் என பலர் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் கனடா சுற்றுலா பயணிகள் துவிச்சக்கர வண்டியில் செல்வது மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் கனடா சுற்றுலா பயணிகள் துவிச்சக்கர வண்டியில் வேறொரு இருக்கை பொருத்தப்பட்ட நிலையில் செல்வது மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கனடா நாட்டு தம்பதிகள் பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் தமது பயணத்தை மேற்கொண்டனர். இதன்போது துவிச்சக்கர வண்டியுடன் வேறொரு இருக்கை பொருத்தப்பட்டமையை மக்கள் பார்வையிட்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.